அடுத்ததா விஜய் அவர்கள் பேசி முடிச்சுட்டு அவருடைய வண்டி கிளம்பும் போது சாலையோட ஓரத்துல இருந்த அந்த டிரான்ஸ்பார்மர்ல கட்டையை கொண்டு அடிச்சு மின்தடை ஏற்படுத்தினதாகவும், அதன் பிறகு 20 ஆம்புலன்ஸ்கள் ஒரே நேரத்துல வந்ததாகவும், அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொல்லி போலீஸ்காரங்க தடியடி நடத்தினதாகவும், அதன் பிறகு கூட்ட நெரிசல் இன்னும் அதிகமானதாகவும் அதை நேர்ல பார்த்த பொதுமக்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்தை பத்தி பெருசா அரசு தரப்புல விளக்கம் வந்து எதுவும் சொல்லல. அதே சமயம் அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொல்லி வழியை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் பெரிய அளவுல தடியடி நடக்கல அப்படின்னும் அரசு தரப்புல விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுவுமே மிகப்பெரிய ஒரு முரண்பாடான ஒரு தகவலா இருக்கு. சாலையோட ஓரத்துல பெண்கள் குழந்தைகள் அதிகமாக இருந்த அந்த பகுதியில மயக்க மருந்து கொண்ட அந்த ஸ்ப்ரே வந்து அடிக்கப்பட்டதாகவும், கத்தி வச்சு சில பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நேர்ல பார்த்தவங்களும் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்ச அந்த ரெண்டாவது மூன்றாவது நிமிஷத்திலேயே அவர் மேல வேற வேற திசையிலிருந்து செருப்புகள் வந்து வீசப்பட்டது. இத அந்த பஸ் மேல இருந்த பாதுகாவலர்கள் தடுத்திருக்காங்க. இதற்கான வீடியோ ஆதாரங்களும் இருக்கு. இந்த சம்பவங்களை பத்தி அதிகாரிகள் கிட்ட கேட்கும் பொழுது இது எல்லாமே விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரியான பதிலா சொல்லியிருந்தாங்க. அவங்க இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஒரு 2-3 நாட்கள் கழிச்சுதான் பேட்டி வந்து கொடுக்கறாங்க. அரசு தரப்புல விளக்கம் வந்து கொடுக்கறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்ததாகவே அவங்க வந்து இதுல பதிவு பண்ணல. இது வந்து விசாரணைக்கு பிறகுதான் இது தெரிய வரும் அப்படின்னு சொல்றது நிறையவே முரண்பாடான கருத்தா இருக்குது. இந்த இடத்துலதான் நமக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது.